உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக பனிரெண்டு வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் WhatsApp number nine five double six zero six five double one three, W W W dot Khadija Nikah dot com.
அன்பார்ந்த Oats Production தோழர்களே, பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட அறுநூத்தி இருபத்தி ஏழு நாள் ஆச்சு. அதே வேளையில ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில போர் ஆரம்பிச்சு நேற்றைய தினத்தோட பன்னிரெண்டு நாட்கள் நிறைவடைஞ்சிச்சு. இந்த வேளையில தான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த அந்த போர் வந்து உடனடியாக போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிற செய்திகள் இன்றைய அதிகாலையிலிருந்து விரைவாக வந்துட்டு இருக்கு. ஆனா இதுல பல்வேறு நகைச்சுவையான கூத்துக்கள் தான் சுத்தி கிறுக்கு பயிரெல்லாம் சுத்துறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கு. ஸோ இந்த செய்திகளை சற்று விரிவாகவும் ஆழமாகவும் இந்த காணொலியில பார்க்க போறோம். பார்ப்பதற்கு முன்னாடி நமது Oats Production என்ற இந்த சேனலை மறக்காம சப்ஸ்கிரைபர் செய்து உங்களது உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை பகிருங்க. மறக்காம கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இதன் வழியாக நமது செய்திகள் உடனுக்குடன் உங்களை வந்தடையும். வாங்க செய்திகளுக்குள்ள போவோம். பலஸ்தீன் இஸ்ரேல் போர் ஒரு பக்கம் இருபது மாசத்தை கடந்து நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. மற்றொரு பக்கம் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் மத்தியில இந்த போர் என்பது மூண்டுட்டு இருக்கு. ஸோ இதனால பலஸ்தீனுடைய பிரச்சனைகள் திசை திருப்பப்பட்டிருக்கா அல்லது மடைமாற்றப்பட்டிருக்கான்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. பலஸ்தீன் இஸ்ரேல் போர்ல பலஸ்தீனுக்கான நீதியும் நியாயமும் வழங்கப்படணும்னு சொல்லிட்டு இன்னைக்கும் களத்துல அங்க இருக்கக்கூடிய ரெசிஸ்டன்ட் போராளிகள் ஹமாஸ் அல் குத்ஸ் பிரிகேட்டரை சார்ந்தவர்கள் ஃபைட் பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனால் அங்கு தொடர்ந்து நடக்கக்கூடிய சம்பவம் என்னன்னா, உணவு பெறக்கூடிய செல்லக்கூடிய மக்கள் நேற்றைய தினம் கிட்டத்தட்ட நாற்பத்தெட்டு மணி நேரத்துல இருபதுல இருந்து முப்பது நபர்களை இஸ்ரேல் உணவு பெற சென்ற மக்கள் மேல தாக்குதல் நடத்தி ஒரு இனப்படுகொலை செஞ்சிருக்கு. அப்ப காசாவில் இருக்கக்கூடிய சூழல் என்பது எந்த வகையிலும் இங்க மாற்றப்படலை. என்ன சற்று ஒரு ஆசுவாசம் என்னன்னா, சில இஸ்ரேலுடைய துருப்புக்கள் காசாவுடைய பல்வேறு பகுதியிலிருந்து எடுக்கப்பட்டு ஈரானுக்கு எதிரான போர்ல இன்னைக்கு காலையிலிருந்து லெபனானுக்கு எதிரான ஒரு போர்ல அமர்த்தப்பட்டிருக்கிறார்கள். தெற்கு லெபனான் பகுதியில இஸ்ரேல் ஏவன ஏர் ஸ்ட்ரைக்ல ஒரு கார் தீப்பற்றி பத்தி எரிஞ்சிருக்கு. சில இடங்கள் தீப்பத்தி எரிஞ்சு அந்த இடத்துல சாம்பலாயிருக்கு. அப்ப லெபனான் மேலையும் இன்னைக்கு விடைவிடாமல் இஸ்ரேல் ஒரு பக்கம் தாக்குதல் நடத்தி கொண்டுதான் இருக்கு. ஸோ இந்த வேளையில தான் இந்த கடந்த பன்னிரெண்டு நாளாக ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த அந்த போருடைய விஷயங்கள் என்பது நிச்சயமாக உலக அளவுல பேசப்பட்டது. அடிப்படையில கடந்த இரண்டு மூன்று மாதங்களாக அமெரிக்காவும் ஈரானும் அணு ஆய்வு சம்பந்தமான பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள்ல மும்முரமாக ஈடுபட்டு இருந்துச்சு. ஸோ அப்படி ஈடுபடக்கூடிய அதே வேளையில இஸ்ரேல் ஒரு பக்கம் சொல்லுச்சு, நீங்கள் பேச்சுவார்த்தையில நடத்த வேணாம், ஏன்னா ஈரான் கைவசம் அணு ஆயுதம் இருக்கு, அந்த அணு ஆயுதத்தை பயன்படுத்தி இஸ்ரேலை அழிக்கக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, அதனால நாங்கள் தாக்குதல் நடத்துவோம் சொல்லி கொண்டிருந்த நெத்தன்யாவுக்கு ட்ரம்ப் சொன்னாரு, அப்படிலாம் வேணாம், ஒருவேளை இந்த பேச்சுவார்த்தையில அணு ஆயுதம் சம்பந்தமான விஷயங்கள் எட்டப்படலையாட்டி உத்தரவு நானே கொடுக்குறேன், நீ அடி அப்படிங்கிறதான் ட்ரம்ப்புக்கும் நெத்தன்யாவுக்கும் மத்தியில் இருந்த டீலா இருந்துச்சு. ஸோ இதுல யார் டாமினேட்டு யார் மேல் கீழ் அப்படின்னு நம்ம பார்க்கவே முடியாது. ஏன்னா அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு யூத லாபிகள் இஸ்ரேலுக்கு கட்டுப்பட்டிருக்காங்க. இஸ்ரேல் என்ற நாடை இயக்கக்கூடியது அமெரிக்காவா இருக்கு. அப்ப அமெரிக்கா வந்து இஸ்ரேல் வந்து கட்டுப்படுத்துதா, இஸ்ரேல் அமெரிக்காவை கட்டுப்படுத்துதா அப்படிங்கிற குழப்பங்கள் நமக்கு வேணாம். அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள்ல பாதி இல்லை தொண்ணூறு சதவீத நபர்கள் எல்லாமே யூத ஜியோனிஸ்டுகளாக தான் இருக்காங்க. ட்ரம்ப்பே ஒரு முறை சொல்றார், நான் யூதன் என்பதில் பெருமை பெறேன் அப்படிங்கிறாரு. அப்போ ட்ரம்பை பொறுத்த வரைக்கும் அமெரிக்கா இஸ்ரேல் வேறு வேறு கிடையாது. அமெரிக்கா இஸ்ரேல் ரெண்டுமே ஒரே நாடு தான். அப்போ இஸ்ரேல் எடுக்கக்கூடிய போர் அமெரிக்கா எடுப்பது தான். அப்போ அமெரிக்கா எடுக்கக்கூடிய போர் இஸ்ரேலுக்கான போர் இல்லை, அமெரிக்கா இஸ்ரேலுக்கும் சேர்த்து தனது போரை முன்னி முன்னிலைப்படுத்தி ஏற்படுத்திட்டு இருக்கு. அதனால இதில் குழப்பமே வேணாம். இஸ்ரேல் அமெரிக்கா வேறு வேறு நாடு கிடையாது, ட்ரம்ப்பும் நெத்தன்யாகும் வேறு வேறு கிடையாது. ரெண்டு பேரும் ஜீவ ஜியோனிச தீவிரவாத சிந்தனை கொண்டவர்கள் அப்படிங்கிறத நம்ம மொதல் அடிப்படையில் புரிஞ்சுக்கணும். ஸோ இந்த நிலையிலிருந்து வெவ்வேறு நாடு வெவ்வேறு தலைவர்கள் அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் சொல்லி நெத்தன்யாகு கேட்குற மாதிரியோ இல்லை நெத்தன்யாகு சொல்லி ட்ரம்ப் கேட்காத மாதிரியோ சில டிராமாக்கள் அவங்க மத்தியிலே நடத்தி கொண்டிருப்பார்கள். அதனால இந்த நாடகத்தை தெளிவாக நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் தான் புரிஞ்சு புரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இந்த நாடகத்தை நம்ம தெளிவாக புரிஞ்சாதான் இந்த போரை பற்றிய தெளிவான ஒரு எண்ணங்கள் நமக்குள்ள. ஸோ இந்த நாடகத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் ஸோ இந்த நாடகத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த போரை பற்றிய சரியான புரிதல் என்பது நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த நாடகத்தை புரிஞ்சுக்கிட்டா தான் இந்த போரை பற்றிய சரியான புரிதல் என்பது நமக்கு கிடைக்கும். ஸோ இப்போ விஷயத்துக்கு வருவோம். இன்னைக்கு ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் நடந்த போர் என்பது பன்னிரெண்டு நாட்கள் நடந்துட்டு இருந்துச்சு. ஸோ இந்த போரை முதல்ல ஆரம்பிச்சு வச்சது இஸ்ரேல் தான். நெத்தன்யாகுடைய பேச்சு எப்படின்னா ட்ரம்ப்புடைய பேச்சை பீட் பண்ணி இருந்துச்சுங்கிற மாதிரி காட்டப்பட்டால் கூட நெத்தன்யாகு செயல்பாட்டில் ட்ரம்ப் தான் நெத்தன்யாகுவுக்கு உத்தரவு கொடுத்தாரு, நீ தைரியமா அடி அப்படின்னு. அப்ப ட்ரம்ப் பின்னாடி இருந்து கொண்டு நெத்தன்யாகு முற்படுத்தி இது இஸ்ரேலுடைய போராக காட்டிக்கொண்டு ட்ரம்ப் ஏதோ அமைதிப்படுத்துவது போல ஒரு சமாதானப்படுத்துவது போல இந்த அமைதிக்கான விஷயங்களை ஏற்படுத்தி ஒரு நோபல் பரிசு பெறக்கூடிய ஒரு இடத்தை நோக்கி போலாங்கிற அளவுக்கான நடிப்பை தான் ட்ரம்ப் இன்னைக்கு வெளிப்படுத்திட்டு இருக்கிறாரு. இடையில நோபல் பரிசு அறிவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இழப்பு இழப்படும் அப்படிங்கிற பேச்சு அடிபடக்கூடிய சமயத்துல பாகிஸ்தான் ட்ரம்ப்புக்கு ஆதரவு தெரிவிக்குது. ட்ரம்ப் நல்லவர், அவர் அமைதி பேச்சுவார்த்தையில ஈடுபடுவாரு, அவர் வந்து நல்ல மனிதராக இருக்கிறாரு, ஸோ அவருக்கு நோபல் பரிசை தூக்கி கொடுங்க, அமைதிக்கான நோபல் பரிசுன்னு பாகிஸ்தான் ரெக்கமெண்ட் பண்ற அளவுக்கு பாகிஸ்தானோட நிலைப்பாடு என்பது அங்கே அமெரிக்கா டாமினேட் பாகிஸ்தான் அதிகமாக போயிருச்சு அப்படிங்கிற விஷயங்களை நம்மளால இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த வேளையில தான் இந்த போர் பன்னிரெண்டு நாட்கள் நடக்கக்கூடிய சமயத்தில் பெரும்பான்மையான சேதாரம் என்பது இஸ்ரேலுக்கு தான். தொண்ணூறு சதவீத சேதாரம் இஸ்ரேலுக்கு தான். ஈரானுக்கு ஒரு பத்து சதவீத சேதாரம். உண்மையை சொல்லணும்னா முக்கியமான தலைவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் தலைவர்களை பெரிய அளவில் கொண்டாடுவது கிடையாது. கொண்டாடுவது என்பது அவருடைய இழப்புக்கு அப்புறம் எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னு கிடையாது. எவ்வளவு தலைவர் இருந்தா என்ன, அடுத்த கட்ட தலைவர் தயாரான நிலையில் இருக்கிறாங்க. ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஈரானுடைய உச்ச தலைவர் ஆயத்துல்லா கொமேனி இவர் ஒருவேளை இயற்கை மரணம் எய்தி விட்டால் அல்லது இஸ்ரேல் மூலம் கொல்லப்பட்டு விட்டால் அடுத்த கட்ட தலைவர் தயாராக வச்சிருக்கிறாங்க, பேர்ல அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த அளவு எல்லாத்துக்கும் ஆயத்தமான நிலையில தான் இன்னைக்கு ஈரான் இருந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த சூழல்ல தான் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தினதுனால ஈரான் பதில் தாக்குதல் கொடுத்துட்டு இருந்துச்சு. இடையில தேவையே இல்லாம ட்ரம்ப் நுழைஞ்சாரு. தேவையே இல்லாமன்னு சொல்ல முடியாது, ட்ரம்ப்புடைய போர் தானே இது, இஸ்ரேலுடைய போர் கிடையாது இல்ல. ஸோ ட்ரம்ப் என்ன பண்றாருன்னா ஒரு மூன்றாம் நபராக உள்ள நுழையிறாரு. நுழைந்து அவர் என்ன பண்றாரு, தாக்குதலை ஏற்படுத்துறாரு. ஸோ இந்த தாக்குதலை ஏற்படுத்தணும், அணு உலைகள் மேல ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ட்ரம்ப் மற்றும் நெத்தன்யாகுடைய அஜெண்டா. ஸோ இது அதிகமாக பரப்பி கொண்டிருந்தவர் யாருன்னா நெத்தன்யாகு. நான் சொன்னேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து தொடர்ந்து ஈரான் அணு ஆயுதம் இருக்குது, உருவாக்கிருச்சு உருவாக்கிருச்சு பரப்பி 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 கிட்டத்தட்ட இந்த போருடைய இந்த தாக்குதலுக்கு முன்னாடி வெறும் பதினஞ்சு நாள்ல ஈரான் அணு ஆயுதத்தை தயாரிக்க போகுது அப்படிங்கிற செய்தியை நெத்தன்யாகு வெளியிட்டார். வெளியிட்டுட்டு என்ன சொல்றாரு, அந்த தாக்குதல் என்பது எங்களுக்கு அச்சுறுத்தலா இருக்கு, நாங்கள் வாழ்வது கேள்விக்குறியா இருக்கு, அதனால ஈரானுடைய அணு ஆயுதத்தை அழிச்சிட்டு நாங்கள் வந்து ஆஹ் விட்டுருவோம் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். ஸோ அந்த அடிப்படையில தான் ஈரான் மேல தாக்குதலை இஸ்ரேல் ஏற்படுத்துச்சு அப்படிங்கிற மாதிரி தோற்றத்தை கற்பிக்கிறாங்க. ஸோ இதுல இன்னைக்கு நேரடியாகவே ட்ரம்ப், ஏன்னா நெத்தன்யாகுனால அதை முடியல, ட்ரம்ப் நெத்தன்யாகு செஞ்சு செய் உதவிகள் செய்து இராணுவ தளவாடங்கள் கொடுத்து அடிக்க சொன்னார். ஆனால் ட்ரம் நெத்தன்யாகு அதை பெரிய அளவில் முன்னெடுக்காதனால நீ விலகு நானே பார்த்துக்கிறேன், இது என்னுடைய போர் தானே அப்படின்னு சொல்லிட்டு நெத்தன்யாகு பி டூ என்று சொல்லக்கூடிய போர் விமானங்களை அனுப்பி ஈரானில் இருக்கக்கூடிய மூன்று இடங்கள் மேலே தாக்குதல் நடத்தினார். இதில் குறிப்பாக ஃபொரோடா என்று சொல்லக்கூடிய இடம், ஃபோர்டா. ஸோ இந்த ஃபோர்டா என்று சொல்லக்கூடிய இடத்தின் மேலே நடத்தப்பட்ட தாக்குதல் தான் இன்னைக்கு பெரிய வெற்றியாக கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது. ஸோ இந்த வெற்றியில எல்லாமே ஜெயிச்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரியும் இன்னைக்கு கிட்டத்தட்ட நெத்தன்யாகு ஒரு பைத்தியம் பிடித்த நிலையில தான் இருக்கிறாரு. ரொம்ப காமெடி பீஸாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த இடத்த அழிச்சிட்டோம், அங்கே இருக்கக்கூடிய நானூறு டன் மதிப்பிலான வெடிகுண்டுகளை நாங்கள் அழிச்சிட்டோம், அது வந்து ஒரு பத்து அணுகுண்டுகளை தயாரிக்கணும், ஆனால் இனிமேல் எங்களுக்கு அச்சுறுத்தல் கிடையாது, நாங்கள் போர் நிறுத்தத்துக்கு ஒத்துக்கிறோம்னு சொல்லிட்டு நேற்று இரவு ட்ரம்ப் ஆரம்பித்த அந்த விஷயத்தை வந்து இஸ்ரேல் ஒத்துக்குது. மறுபக்கம் ட்ரம்ப் நேற்றைய இரவு என்ன செஞ்சாருன்னா, இந்த தாக்குதல் நடந்துச்சு இல்லை, அதுக்கப்புறம் எதிர் தாக்குதலாக நேற்றைய தினம் கத்தார் மேல ஈரான் தாக்குதல் நடத்துச்சு. கத்தார்ல இருக்கக்கூடிய அல் உதைத் என்று சொல்லக்கூடிய ஏர்பேஸ் நிலையம் தெரியும். இந்த ஏர்பேஸ் நிலையம் முழுக்க முழுக்க ஒரு பத்தாயிரம் அமெரிக்க துருப்புக்கள் இருக்காங்க. ஒரு இருபத்தஞ்சு ஹெக்டேக்கர் அளவிலான பரப்பளவு முழுக்க முழுக்க மத்திய கிழக்கை நாசகரமாக்கக்கூடிய ஒரு வேலையை கத்தார்ல இருந்து அமெரிக்கா செஞ்சுட்டு இருந்துச்சு அப்படிங்கிற எல்லா விஷயங்களும் தெரியும். ஸோ இந்த சூழல்ல தான் யார் யார் இஸ்ரேல் தாக்குதலுக்கு உதவி செய்யறாங்களோ அவங்க மேல தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு ஈரானுடைய ஆயுதப்படையா இருக்கக்கூடிய அல் அன்பியா, காத்தபுல் அன்பியா என்று சொல்லக்கூடிய படை அறிவிச்சிச்சு. ஸோ அந்த அறிவிப்புக்கு ஏற்றாற் போலவே மத்திய கிழக்குல அமெரிக்கா திரு ஈரான் ஈரான் அடிச்சனால ஈரான் மத்திய கிழக்குல இருக்கக்கூடிய அமெரிக்க பேஸ் நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்துச்சு. இதுதான நடந்த விஷயங்கள். ஸோ இந்த தாக்குதல் வந்து முன்கூட்டி அறிவிக்கப்பட்டிருக்கு. பல நபர்கள் இன்னைக்கு போலியா பரப்பிட்டு இருக்கிறாங்க. சில நபர்கள் வந்து முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்குள்ளே சண்டை போட்டுக்கிறாங்க, இதான் இவங்க மார்க்க லட்சணமா, முஸ்லீம் முஸ்லீமே கொல்றதா இஸ்லாமிய மார்க்கமா, அப்ப அது தீவிரவாதம் தானே அப்படிங்கிறாங்க. இன்னொரு பக்கம் சியாசன்னி பிரச்சனையை வச்சு பெரிய அளவுல பேசி கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு பக்கம் அப்படியெல்லாம் இல்லை, இது துரோகம் பண்ணுது, அமெரிக்காவுக்கு ஈரான் வந்து வேலை பார்க்குது, பலஸ்தீன் போற திருப்ப பார்க்குது, ஏன் இத்தனை நாள் பலஸ்தீனுக்கு உதவி செய்யல அப்படிங்கிற மாதிரி அடிப்படை அறிவில்லாத சில கேள்விகளை முன்வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஸோ இந்த நிலையில தான் ஸோ இந்த போர் நிறுத்தம் என்பதை கொண்டு வரணும் அப்படிங்கிற விஷயத்தை ட்ரம்ப் நேற்றைய இரவு எழுப்புறாரு. ஏன்னா நேற்று இரவு நடந்த சம்பவம் என்னன்னா, ரெண்டு பேரும் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்க, இஸ்ரேல் ஈரான் மாறி மாறி. ஆனா ஈரான் கொடுக்கக்கூடிய அடியெல்லாம் மரண அடியா இருக்கு. எப்படின்னா கடைசி ஒரு வாய்ப்பாப்பா வாய்ப்புப்பா இந்த இந்த ராக்கெட்டை ஏவிடுறேன், ஏறி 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 இந்த பெலஸ்டிக் மிசைல் ஏவுறேன்னு சொல்லிட்டு மரண அடி குடித்து இஸ்ரேலுக்கு ஒரு பேரு இழப்பை ஏற்படுத்தினாங்க. ஸோ இது ஏற்படுத்தி நேற்று நைட்டு ஃபுல்லாக பெரிய வான வேடிக்கை நடந்து ஒரு பெரிய அழிவு ஏற்பட்டனால விடிய காத்தால ஏழு மணிக்கு ட்ரம்ப் ஒரு ட்வீட் போடுறாரு. என்னன்னா, தென் போர் நிறுத்தத்தை நான் கொண்டு வந்து விட்டேன். எப்படி இது யாரிடம் கலந்து ஆலோசனை கூட செய்யல, உடனடியாக போர் நிறுத்தத்தை கொண்டு வரேன்னு சொன்ன பின்னாடியே எல்லாமே குழம்ப ஆரம்பிச்சிடுறாங்க.
ஸோ இந்த செய்தியை கேள்விப்பட்ட பின்னாடி, ஏன்னா ட்ரம்ப் என்றைக்குமே பொய் அதிகமாக பேசுவார். இந்தியா பாகிஸ்தான் போற நான் தான் நிறுத்தினேன்வாரு. இன்னும் பல விஷயம், அதாவது இந்த போர் நடக்கக்கூடிய வேளையில திடீர்னு வெள்ளை மாளிகைக்கு ஈரானுடைய தலைவர்கள் வந்தாருன்னு சொல்லக்கூடிய பொய்யை பரப்புனாரு. ஸோ இந்த பொய்யை பரப்பி நடந்தது போலவே ஒரு பொய்யை பரப்பி, ஸோ உண்மையாக நடந்தது போலவே ஒரு பொய்யை பரப்பி ஒரு குழப்ப வேலையை ஏற்படுத்துறது தான் ட்ரம்ப்புடைய வேலை. அதே வேலையை தான் இன்னைக்கு நெத்தன்யாகு சொல்றார். என்னன்னா, நாங்கள் எதை டார்கெட் பண்ணோமோ அதை அடிச்சிட்டோம், அது எங்கள் சார்பாக அமெரிக்கா அடிச்சிருச்சுன்னு. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பல்வேறு செய்திகளில் வரக்கூடிய விஷயம், இந்த நானூறு டன் செறிவூட்டப்பட்ட யுரேனியம் எல்லாமே இவங்க தாக்குதல் நடத்துறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல இருந்து, அந்த ஃபோர்ட்டோ என்ற அந்த ஈரானுடைய அந்த அணு உலையிலிருந்து வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் பண்ணப்பட்டுருச்சு. அது இன்னும் உயிர்ப்போடு உயிரோடு இருக்குன்னு சொல்லிட்டு ஈரானுடைய அன்அஃபிஷியல் தகவல்கள் சில வருது. அப்போ யோசிச்சு பாருங்களே, இது ஒண்ணுமே இல்லாத விஷயத்து மேல தாக்குதல் நடத்தி ஈரான் அணு ஆயுதமே இல்லை, அணு ஆயுதம் இருக்குன்னு மக்களை நம்ப வச்சு, இராணுவத்தை நம்ப வச்சு, கொண்டு போய் அடிக்க வச்சு, இப்போ அது வேற இடத்துக்கு மாத்தின பின்னாடி நாங்கள் ஜெயிச்சுட்டோம்னு மாறுதட்டி நெத்தனியாகு ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கிறாரு. ஸோ அவரு கிட்டத்தட்ட ஒரு அரை கிராக் ஆயிட்டார். இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ட்ரம்ப் வாயை திறந்த பொய், அமைதி பேச்சுவார்த்தை ஏற்படுத்தலை, ஆனால் ஏற்படுத்துற மாதிரி சொல்லிட்டாரு. ஸோ இதை கேள்விப்பட்ட ஈரான் என்ன பண்ணுச்சு, ஸோ நீ பொய் பேசிட்டு இருக்கிறியா, அப்போ நான் ஒன்று சொல்லிட்டா, நீ இந்த கெஞ்சி தான் என்ன பண்ண, இந்த ஒப்புதலை வாங்கியிருக்கேன், நான் போடுறேன். அவங்களுடைய அவங்களுடைய அரசு தொலைக்காட்சியாக இருக்கக்கூடிய ஐஆர்ஐஎன்என் என்று சொல்லக்கூடிய சேனல் தான் முதல் முறையாக இந்த செய்தியை வெளியிடுது. அதாவது ட்ரம்ப் வந்து ஈரான்கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சி கேட்டாரு, இது வேணாம் வேணாம் போர்லாம் வேணாம், ரொம்ப சேதாரமாகுது, விலைவாசி ஏறிட்டு போயிட்டு இருக்கு, கச்சா எண்ணெயில ஏறிட்டு போயிட்டு இருக்கு, அதனால போரை நிறுத்துங்கன்னு ரொம்ப கெஞ்சி கேட்டாராமா ட்ரம்ப். ஸோ அதனாலதான் போரை நிறுத்தம்னு சொல்லிட்டு ஈரான் ஒரு பக்கம் சொல்லுது. மறுபக்கம் நெத்தன்யாகு என்ன சொல்றாரு, இல்ல இல்ல அமெரிக்கா தான் என்கிட்ட வந்து கெஞ்சிச்சு, ட்ரம்ப் கெஞ்சினாரு, என்கிட்ட வந்து தயவு செய்து போரை நிறுத்திக்கலாம் அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் ஒரு பொய். இந்த பக்கம் ட்ரம்ப் என்ன சொல்றாரு, இல்ல இல்ல இஸ்ரேல் நெத்தன்யாகு தான் என்கிட்ட வந்து கேட்டுக்கிட்டாரு, அதனால தான் இந்த போர் நிறுத்தத்தை நான் ஏற்படுத்தினேன் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள். ஆனால் உண்மையாக அங்க நடந்தது என்ன நடந்திருக்கும்னா, மேபி நெத்தன்யாகு ட்ரம்ப்கிட்ட கெஞ்சிருப்பாரு, தயவு செய்து நிறுத்த சொல்ல, அடி பலமா இருக்கு, ஒவ்வொரு நாளும் இடியாட்டு இறக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு. ஆனால் நெத்தன்யாகு கதறி இருக்கிறார் அப்படிங்கிறதான் உண்மை. ஆனால் இங்க ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி சொல்லிக்கிறாரு. ஈரான் சொல்லக்கூடியது உண்மையா அப்படின்னு தெரியல, ட்ரம்ப் கெஞ்சினாரான்னு. ஆனால் ட்ரம்ப் சொல்றது பொய்ன்னு தெரியும். ட்ரம்ப் வந்து என்கிட்ட வந்து கெஞ்சினதே கிட்டத்தட்ட ஈரான் தான் எங்கள்கிட்ட வந்து ரொம்ப கெஞ்சினாங்க அப்படின்னு. இன்னொரு பக்கம் நெத்தன்யாகு. அப்ப மாத்தி மாத்தி இவங்களுக்குள்ளேயே சில விஷயங்களை பேசிக்கொள்கிறார்கள். அப்ப பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்தில் தான் யார்கிட்டையும் கலந்தாலோசனை செய்யாம கூட ட்ரம்ப் என்ன சொல்றாருன்னா, வரக்கூடிய ஆறு மணி நேரத்துல ஈரான் போர் நிறுத்தம் செய்யும், பன்னிரெண்டாவது மணி நேரத்துல இஸ்ரேல் போர் நிறுத்தம் செய்யும். இந்த போர் நிறுத்தம் என்பது கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரத்துல இருந்து ஒரு ஒரு மாதம் வரை நீடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அதுக்குள்ள பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தைகள் பேசலாம்னு சொல்லிட்டு ட்ரம்ப் சொல்லியிருக்கிறார். இந்த பக்கம் கத்தார் என்ன பண்ணுதுன்னா, இந்த பேச்சுவார்த்தையில நான் தான் ஈடுபட்டேன், எங்களுடைய பேஸ் நிலையங்கள் மேல தாக்குதல் நடத்தின பின்னாடி நாங்கள் வந்து ஈரானுக்கு ஃபோன் செய்து நாங்கள் இதை பத்தி பேசணும், பேசிட்டு இப்படி அமெரிக்கா ஆசைப்படுது போர் நிறுத்தம் ஏற்படுத்தலாம்னு சொன்ன பின்னாடி அவங்க ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி கத்தான கத்தார் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கு. அப்ப இது முழுக்க முழுக்க ஒரு இடியாப்ப சிக்கலை போல.
ரொம்ப ஒரு குழப்பகரமான சூழலாக இருக்கு. ஸோ இந்த சூழல்ல தான் இன்னைக்கு காலையிலேருந்து ஒரு சில சம்பவம் நடந்துட்டு இருக்கு. என்னன்னா, இஸ்ரேல் மைல்டா ஈரானை டச் பண்ணியிருக்கு. ஸோ இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்தை இறுதியாக இஸ்ரேலும் ஒத்துக்குச்சு, ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் அப்பாஸ் அராக்சியும் ஒத்துக்கிட்டார். போர் நிறுத்தம் வந்துருச்சுன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் யார்ட்டையும் கலந்தாலோசனை செய்யாமல் அடிச்சு விட்டாலும் இந்த நிலைக்கு வந்துருச்சு. ஆனால் இந்த நிலைக்குள்ள ஏதாவது பொய் இருக்கான்னு பார்த்தா பொய் இருக்கு. என்ன பொய்ன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல் சில இடங்கள் மேல ஈரானை தாக்கியிருக்கு. ஸோ அதற்கு பதில் ஆல்ரெடி சொல்லியிருக்கு, போர் நிறுத்தம் ஏற்பட்டுருச்சுன்னா எங்களை தேவையில்லாம இஸ்ரேல் தாக்குதல் நடந்துச்சுன்னா ஈரான் அவங்க நினைக்காத அளவுக்கு தாக்குதல் நடத்தும்னு சொல்லியிருந்துச்சு. ஸோ அதே போல சம்பவம் தான் நடந்திருக்கு. இன்னைக்கு ஈரான் என்ன பண்ணியிருக்குன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேலுடைய ஹைஃபா, அதே போல கலீலியா, அதே போல கோலன் ஹைலைட்ஸ், இந்த மூன்று இடங்கள் மேல பெலிஸ்டிக் மிசைல் வச்சு தரமான தாக்குதலை அடிச்சு கிளப்பிட்டு இருக்கு. ஸோ இதை தாக்குன முன்னாடி இஸ்ரேல் இப்போ எப்போ என்ன கதறதுன்னு கேட்டீங்கன்னா, போர் நிறுத்த ஒப்பந்தம் அமலுக்கு வந்த பின்னாடி பாத்தீங்களா ஈரான் தேவையில்லாம எங்களை தாக்கிட்டு இருக்கு, இது சர்வதேச விதிகளை மீறக்கூடிய செயல் தானே அப்படிங்கிற ஒரு கூப்பாடு இன்னைக்கு இஸ்ரேல் போட்டுட்டு இருக்குது. இதுல என்ன கொடுமைன்னு கேட்டீங்கன்னா, இஸ்ரேல பங்கர் பஸ்டர் மற்றும் பல்வேறு கட்டிடங்கள், சுரங்கங்கள், அதே மாதிரி மெட்ரோ ஸ்டேஷனுக்கு கீழே ஒளிந்து கொண்டிருந்த செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள்லாம் வெளியே வரலாமா வேணாமா காலையிலேருந்து குழப்பம். ஐயோ போர் நிறுத்தம் இருக்குங்கிறாங்க, இல்லைங்கிறாங்க. இப்போ வெளியே வந்தா மேலே பெலஸ்டிக் மிசைல் வந்து செத்துருவோமா, எது நமக்கு ஆயிருமா அப்படிங்கிற பல்வேறு குழப்பங்கள்லையே வெளியே வரலாமா வேணாமா, இந்த குழப்பத்தில் செட்டில்மெண்ட் தீவிரவாதிகள் இஸ்ரேலுக்குள்ள பதுங்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ இந்த சூழல் தான் இன்னைக்கு அங்கே போயிட்டு இருக்கு. அப்போ ஒரு குழப்பமான சூழலை நோக்கி தான் ட்ரம்ப் தனது முதல் வார்த்தையை பயன்படுத்தி இருக்கிறார். அப்ப இது உண்மையா இங்க என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேட்டீங்கன்னா, நிச்சயமாக ஈரான் கிவ் அப் ஆகலைங்க. ஈரான் கிவ் அப் ஆகாது. ஈரான் சரியான முறையில் அந்த போர் நிறுத்தம் ஏற்பட்டால் தான் ஆகும் தவிர, நீ வாய்க்கு வந்ததை பேசி விட்டுட்டு நீ வருவ அடிப்ப, அப்புறம் ட்ரம்ப் அடிப்பான், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த சமாதானம் கேட்பீங்க. இந்த இப்ப கூட ஒரு கார்ட்டூன் ஓடிட்டு இருக்கு, பயங்கரமா வைரலா, டாம் அண்ட் ஜெர்ரி பார்த்துருப்பீங்கல்ல, அதுல வந்து இஸ்ரேல் அமெரிக்கா ஈரானுடைய பிக்சரை வச்சு சூப்பரா ரெடி பண்ணியிருக்காங்க. அந்த கார்ட்டூன் பார்த்தோன்னா எல்லாமே விளங்கிரும். அதுல என்னன்னா, டாம் இருக்கான் பிள்ளைல, நம்ம பூனைக்குட்டி, அதில் கருப்பு பூனை வெள்ளை பூனை, அதான் கழு பிளாக் டாம் ஒயிட் டாம். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ஜெரி. அப்போ ஜெரி இந்த எலிக்குட்டி தானே. அப்போ எலிக்குட்டி பொந்துக்குள்ளே இருக்குது. இந்த ரெண்டு பூனைக்குட்டியும் போய் டாமும் என்ன பண்ணுதுன்னா போய் ஒன்றா பேசிட்டு போய் ஒரே ஒரு பாம்பு தான் கையில் இருக்குது, போய் அந்த எலியோட பொந்துல வச்சுட்டு ஓடி வந்துருந்துங்க. எலி என்ன பண்ணுது, எலிதான் ஈரானு, எடுத்து ஒரே வீசு வீசின பின்னாடி அங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கா என்ன பண்ணுதுன்னா அவர் கேட்ச் பண்ணுது. கேட்ச் பண்ணி டேய் நீ வைடான்னு இஸ்ரேலை சொல்லுது. இஸ்ரேல் என்ன சொல்லுது, நீ வைடான்னு. ரெண்டு பேரும் மாறி மாறி ஃபைட் பண்ணிட்டு வா ரெண்டு பேரும் ஒன்றா போய் வைப்போன்னு மறுபடியும் வச்சுட்டு வராங்க. மறுபடியும் எலிக்குட்டி இருக்குல்ல ஜெரி ஈரான், அதை எடுத்து மறுபடியும் குண்டை வீசுது. மறுபடியும் இவங்க கேட்ச் பண்றாங்க. அப்ப இரு ரெண்டு பேரும் மாறி மாறி சண்டை போடும்போது அமெரி அமெரிக்காவுடைய தொப்பி கீழே விழுந்துருது. ஸோ தொப்பி குண்டு ரெண்டு ஐட்டம் கையில இருக்கு, மாறி மாறி கையில கொடுத்துட்டே இருக்காங்க, நீ வீசி நீ வீசி நீ வீசி. கடைசியா என்ன ஆகுதுன்னு கேட்டீங்கன்னா, அமெரிக்கா தலையில பாம்பு வச்சுட்டு தொப்பியை இஸ்ரேல் போட்டுருது. போட்டுட்டு ரெண்டு பேரும் காதை பத்திக்கிறாங்க, குண்டு வச்சுட்டோம்னு நினைச்சிட்டு. டப்புன்னு வெடிக்குது, பார்த்தா அமெரிக்கா தெரிச்சு போயிருது.
இந்த மாதிரி சுச்சுவேஷன் தான் இன்னைக்கு என்ன ஆயிட்டு இருக்குன்னா நடந்துட்டு இருக்குன்னு நம்மளால் பார்க்க முடியுது. அப்ப நிச்சயமாக ஈரானுடைய கை இங்க ஓங்கி இருக்கு. ஈரான் எங்கேயுமே கிவ் அப் ஆகல. ஈரானுடைய அணு ஆய்வு சம்பந்தமான உலைகள் எந்த விதத்திலும் பாதிப்பு ஏற்படலை, மாறாக அது ரொம்ப சேஃப்டியா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க இன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த தாக்குதல் என்பது அமெரிக்காவுக்கு எதிராகவும் இஸ்ரேலுக்கு எதிராகவும் நீடிக்கும் அப்படிங்கிறதுல கருத்து கிடையாது. இறுதியாக ஈரான் மேல எந்த அளவு வன்மம் வைத்து இஸ்ரேல் இது போன்ற பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டுட்டு மறைமுகமாக செயல்படுது அப்படிங்கிறதுக்கு அண்மையாக கிடைத்த ஒரு செய்தி. இப்போது இஸ்ரேலுடைய மொசாது கையில இருபது ஈரானுடைய முக்கிய தலைவர்களுடைய லிஸ்ட் கையில இருக்கு. ஸோ இந்த இரு நபர்களை தீர்த்து கட்ட வேண்டும், கொலை செய்ய வேண்டும் என்ற முயற்சியில் இன்னைக்கு இஸ்ரேலுடைய மொசாத் ரொம்ப தீவிரமாக செயல்பட்டு இருக்கு. அந்த இருபது பேர்த்துல முதல் நபராக ஆயத்துல்லா கொமேனி ஈரானுடைய சுப்ரீம் தலைவரை வச்சிருக்கு. அதுலேயே இன்னொரு நபருடைய குடும்பத்திற்கு ஃபோன் செய்து ஒரு இரண்டு மூன்று மணி நேரம் பார்சிய மொழியிலேயே, பாரசீக மொழியிலேயே, ஈரானுடைய மொழியிலேயே மொசாதுடைய ஏஜென்ட்டுகள் பேசி மிரட்ட மிரட்ட மிரட்டல் ஏற்படுத்த ஏற்படுத்துறதுக்கான பார்சிய மொழியில ஈரானுடைய இரண்டு மணி நேரத்திற்கு மேலாக பார்சிய மொழியிலேயே அந்த முக்கிய தலைவருடைய குடும்பத்தை கொலை மிரட்டல் விடுத்ததற்கான பல்வேறு ஆதாரங்கள் ஆடியோக்களாக இன்னைக்கு வெளியாயிட்டு இருக்கு. அப்ப இஸ்ரேலை ஒரு காலம் இங்க நம்பக்கூடாது, அமெரிக்காவும் நம்பக்கூடாது. நான் முன்பு சொன்னதுதான் இறுதியாக சொல்றேன். அமெரிக்காவே இஸ்ரேல் வேறு இல்லை, இரண்டும் இரண்டுமே ஒரே நாடு தான். ட்ரம்ப் வேற, நெத்தன்யாகு வேற கிடையாது. ரெண்டு பேருமே ஒரே ஜிஎன்எஸ் தீவிரவாதிகள் தான். அப்ப இந்த இரண்டு பேரும் போட நாடகத்திற்கு இணையாகங்கிறதோட அதோட அல்டிமேட்டா இன்னைக்கு ஈரான் சில நாடகங்கள் அவங்கள போலவே நடத்திட்டு இருக்கு, அவங்கள போலவே செஞ்சிட்டு இருக்கு. சொல்ல போனா காசாவுல எந்த அழிவை இஸ்ரேல் ஏற்பட்டுச்சோ அதே அழிவை இன்னைக்கு ஈரான் ஏற்படுத்திட்டு இருக்கு. நல்லா பாத்தீங்கன்னா தெரியும், இந்த பன்னிரெண்டு நாள்ல காசாவில் எப்படி கட்டிடங்களை உடஞ்சு கிடந்துச்சு அதே போல உடஞ்சு கிடக்குது. அங்க எப்படி மக்கள் அகதிகளாக போனாங்க, அதே போல இங்க செட்டில்மெண்ட் தீவிரவாதிகளாக நாட்டை விட்டு அகதிகளாக போயிட்டு இருக்காங்க. அதே போல எப்படி எதிர்த்தாக்குதல் வந்து போர் நிறுத்தம் ஏற்பட்டு உணவுகள் கொடுக்க வேண்டும் என்ற அந்த நிறுத்தம் ஏற்பட்டு இது எல்லா காலகட்டங்களையும் இஸ்ரேல் அத்துமீறி அடிச்சிருக்கு. போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்படும், ஆனால் காசாவில் இஸ்ரேல் என்ன பண்ணும், அத்துமீறி கொலைகள் செய்யும். ஸோ அதே போல தான் இன்னைக்கு போர் நிறுத்தம் ஏற்பட்டிருக்கு. நீ செய்த வினையே உனக்கு நான் திருப்பி செய்றேன்னு சொல்லிட்டு ஈரான் இன்னைக்கு போர் நிறுத்தத்தின் உடன்பாட்டை மீறி என்ன பண்ணியிருக்குன்னா இஸ்ரேலுடைய பல்வேறு பகுதிகளில் தாக்குதல் நடத்தியிருக்கு. அடிப்படை காரணம் இருக்கு, முதல் தாக்குதல் இஸ்ரேலா இருந்திருக்கு. ஸோ அதனால தொடர்ந்து ஈரான் தாக்குதலை நடத்திட்டு இருக்கு. ஆனால் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இருக்கக்கூடிய வேறுபாடு, அவர்கள் கொள்வது எல்லாமே வெகுஜன மக்கள் மற்றும் மக்களுடைய அத்தியாவசிய அடிப்படை தேவைகளை காலி பண்ணிட்டு இருக்கு. ஆனால் ஈரான் அவங்களுடைய கட்டுமானங்கள், உளவு அமைப்புகள் என்று பல்வேறு நாசகர வேலை செய்யக்கூடிய தளங்களை தான் காலி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறதான் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய வித்தியாசம். ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.